بسم الله الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்பாக்கியங்களுக்கு, அருட்கொடைகளுக்கு, அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய உதவிகளுக்கு நாம் எப்படி நன்றி உள்ளவர்களாக, நன்றியுள்ள அடியார்களாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சூரா இப்ராஹிம் என்கிற அத்தியாயத்தினுடைய 7வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுவான், லஇன் ஷகர்தும் லஅஸீதன்னக்கும் வலஇன் கஃபர்தும் இன் அதாபி லஷதீத். அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய, நாம் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். லஅஸீதன்னக்கும், அல்லாஹ் உங்களுக்கு, நாம் உங்களுக்கு அதிகப்படுத்தி தருவோம். வலஇன் கஃபர்தும், நீங்கள் நன்றி மறந்தவர்களாக இருந்தால், நன்றியை மறுக்கக்கூடியவர்களாக இருந்தால், இன்ன அதாபி லஷதீத், நம்முடைய வேதனை மிக கடுமையானது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய உபகாரங்களுக்கு, அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவது என்பது நாவினால் நன்றி செலுத்துவது, கல்வினால் உள்ளத்தினால் நன்றி செலுத்துவது, உடல் உறுப்புகளினால் நன்றி செலுத்துவது. நன்றி செலுத்துவது என்பது மூன்று வகையாக ஆகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபிமார்களை பற்றி திருக்குர்ஆன் ஷரீஃபிலே நீண்ட நாள் இந்த உலகத்திலே வாழ்ந்த ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுவான், இன்னஹு கான அப்தன் ஷகூரா, அவர் நன்றி உள்ள அடியாராக இருந்தார் என்று அல்லாஹ் பேசுவான். இப்படி நபிமார்களில் சில நபிமார்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நன்றி உள்ள அடியார்களாக அவர்கள் இருந்தார்கள் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே பேசுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெரிந்த ஒரு நிகழ்ச்சி, தஹஜ்ஜத்துடைய வேளையில, இரவு வேளையிலே அவர்கள் கால் வீங்கும் அளவிற்கு அவர்கள் தொழுது கொண்டிருந்த நேரத்திலே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், யா ரசூலுல்லாஹ், என் கணவரே, அல்லாஹ் தஆலா உங்களுடைய முன்பின் பாவங்களை எல்லாம் மன்னித்திருக்க நீங்கள் ஏன் இப்படி கால் வீங்க நீங்கள் அல்லாஹுவை வணங்குகிறீர்கள்? இரவு நேரத்தினுடைய வணக்கம் என்பது சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. புர்தா ஷரீஃபிலே சொல்லுவார்கள், லலம்து சுன்னதமன் அஹியல்லலாம இலா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தை ஹயாத்தாக ஆக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இரவு நேரத்திலே கால் வீங்கும் அளவிற்கு அவர்கள் அமல் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கிற பொழுது அவர்களுக்கு பதில் சொல்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் எனக்கு வழங்கி இருக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளுக்கு நான் நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்கிறார்கள். ஒன்று கால் வலிக்குதல் என்பது ஒரு புறம் இருக்கிறது, இன்னொரு புறம் இருக்கிறது கால் வீங்கும் அளவிற்கு அவர்கள் தொழுதார்கள் என்பது ஒரு புறம், இன்னொரு புறம் இருக்கிறது கால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வேண்டுதல் வைக்கிறது, என்னை நீங்க விட்டுருங்க என்பதாக. கால் வலிப்பது என்பது வேறு, கால் வீங்குவது என்பது வேறு. கால் கோரிக்கை வைக்குகிறது. அனிஷ்தகத் கதமா ஹுல்லுர்ர மின் வரமி, யா ரசூலுல்லாஹ், என்னை நீங்க விட்டுருங்க அப்படின்னு கால் கோரிக்கை வைக்கக்கூடிய அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்திலே அல்லாஹ்விற்கு ஷுக்ர் செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். நாம் அவன் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு நாம் நன்றி செலுத்துகிற பொழுது மூன்று விதமான பயன்கள் நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளுக்கு, உதவிகளுக்கு நாம் அவனுக்கு நன்றி செலுத்துகிற பொழுது மூன்று விதமான பயன். முதலாவது பயன் என்ன தெரியுமா? அந்த ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், ல அஸீதன்னக்கும், நீங்கள் எனக்கு நன்றி உள்ள அடியார்களாக இருந்தால் நான் அதிகப்படுத்துவேன் என்பதாக சொல்லுகிறான். இந்த அதிகப்படுத்துவேன் என்பது எது எதிலே அதிகப்படுத்துவான் என்பதாக நாம் முஃபஸ்ஸிரீன் அதை தஃப்சீருடைய விரிவுரைகளை பார்க்கிற பொழுது முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு சொல்லுவார்கள், அல்லாஹு தாலா நீங்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்களுக்கு அதிகமான கூலியை தருவான். முதலாவது, அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக நாம் இருந்தால் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு கூடுதலான சவாபுகளை அல்லாஹ் தருவான். இரண்டாவது, நாம் செய்யக்கூடிய அந்த இபாதத்துகள் இருக்கிறதே, அந்த இபாதத்துகளுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதனுடைய ருசியை, அந்த இபாதத்துகளுடைய இன்பத்தை நம்மை அதிகரிக்க செய்வான். இபாதத்துகளுடைய இன்பத்தை நமக்கு அதிகரிக்க செய்வான். அதே போன்று அது போன்ற நல்ல அமல்களை செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். முதலாவது நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு அதிகமான கூலிகளை தருவது. அதே போன்று நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அமல்களை நிரந்தரமாக ஆக்குவது. நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அமல்களிலே ரசனையை, ருசியை ஏற்படுத்துவது. இப்படிப்பட்ட நல்ல அமல்களை இன்னும் அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தருவது. இப்படிப்பட்ட நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களுக்கு அவன் அதிகமாக்கி தரக்கூடிய விஷயங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் உலகத்திலே வாழுகிற பொழுது நன்றியுள்ள அடியார்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நம்மிடையிலே ஏற்றத்தாழ்வுகளை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரூஹ் ஊதப்பட்டதற்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகள் அனைத்தையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு காட்டப்படுகிறது. எல்லாரையும் பார்க்கிறாங்க. பார்த்தா அதுல நெட்டையாக சில பேர், குட்டையாக சில பேர், கருப்பாக சில பேர், சிவப்பாக சில பேர், அதிலே அழகானவர்களாக சில பேர், அதிலே அழகற்றவர்களாக சில பேர். இப்படியெல்லாம் பார்த்தபோது ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, யா அல்லாஹ், ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு? சில பேர்த்த குட்டையா வச்சிருக்கிற, சில பேர்த்த நெட்டையா வச்சிருக்கிற, சில பேர்த்த கருப்பா வச்சிருக்கிற, சில பேர்த்த சிவப்பா வச்சிருக்கிற, சில பேர்த்த அழகுல கூடினவர்களாக வச்சிருக்கிற, சில பேர்த்த அசிங்கமானவர்களா, இப்படியெல்லாம் ஏன் வைத்திருக்கிறாய்? ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு என்பதாக கேட்கும் பொழுது அல்லாஹ்வினுடைய பதில் என்ன தெரியுமா? இப்படி ஏற்றத்தாழ்வுகளோடு நான் வைப்பது என்பது நன்றி செலுத்துவதை, அடியார்கள் எனக்கு நன்றி செலுத்துவதை நான் பிரியப்படுகிறேன். நன்றி அவர்கள் செலுத்த வேண்டுமானால் இப்படிப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் இருந்தால்தான், ஒருவரை விட ஒருவர் சிறப்பானவர்களாக இருந்தால்தான் அவரை விட நம்மை அல்லாஹ் சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். எனவே நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற தன்மை அவர்களுக்கு வரும். இப்படிப்பட்ட நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை அடியார்களிடத்திலிருந்து நான் பிரியப்படுவதால் தான் இப்படிப்பட்ட ஏற்றத்தாழ்வுகளை நான் வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் பதில் சொல்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய அருட்கொடைகளுக்கு, அவனுடைய உதவிகளுக்கு நன்றி செலுத்தி அல்லாஹ்விடத்திலே இன்னும் அதிகமான சவாபுகளை, நல்ல அமல்களை செய்யக்கூடிய, அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்திலே அல்லாஹ் தஆலா நம்மை உங்களை ஆக்கி அருள் புரிவானாக.